சன் டிவியில் ஒளிபரப்பான ethirneechal serial விறுவிறுப்பாக சென்று கொண்டிருந்த நிலையில் சமீபத்தில் சன் டிவி தரப்புக்கும் இயக்குனருக்கும் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக இந்த சீரியல் உடனடியாக முடிக்கப்பட்டது. இந்நிலையில் இந்த சீரியல் முடிய போகிறது என்று அதில் நடித்த நடிகர்கள் மற்றும் தொழில்நுட்ப கலைஞர்களுக்கே கிளைமாக்ஸ் காட்சி படமாக்கப்பட்ட அன்றுதான் தெரியும் என்றும், குணசேகரனாக நடித்த மாரிமுத்து மறைவுக்கு பிறகு இந்த சீரியல் டிஆர்பியில் பெரிய அடி வாங்கியதால் சன் டிவி தரப்பில் சில மாற்றங்களை செய்ய சொல்லி கூறியதாகவும், அதற்கு இயக்குனர் திருமுருகன் ஒப்புக்கொள்ளவில்லை என்பதால் சீரியல் முடிக்கப்பட்டதாகவும் கூறப்பட்டுள்ளது. இதனால் எதிர்நீச்சல் சீரியலில் நடித்த நடிகைகள் மிகவும் சோகமாகவும் கோபமாகவும் தங்களது கருத்துக்களை சமூக வலைதள பக்கத்தில் பதிவு செய்து வருகின்றனர். அவர்களின் இந்த செயலுக்கு உண்மையான காரணம் அவர்கள் வருமானத்தில் அடி விழுந்ததுதான் என்று கூறப்படுகிறது. இந்த சீரியலில் நடித்த 5 முக்கிய நடிகைகளுக்கு அந்த சீரியல் கிடைத்த புகழால் கலை நிகழ்ச்சிகள் மற்றும் கடை திறப்பு விழா உள்பட பல நிகழ்ச்சிகள் மூலம் வருமானம் கிடைத்து வந்தது. தற்போது ethirneechal serial முடிவடைந்து விட்டதை தொடர்ந்து ஏற்கனவே ஒப்புக்கொண்ட சில விழாக்கள் கூட ரத்து செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. இதனால் லட்சக்கணக்கில் வருமானம் வந்து கொண்டிருந்த நிலையில் தற்போது திடீரென அந்த வருமானம் நின்றுவிட்டதால் தான் அந்த சீரியலில் நடித்த முக்கிய நடிகைகளுக்கு பெரும் சோகமாக இருக்கிறது என்றும், அவர்கள் சன் டிவி மற்றும் இயக்குநர்கள் மீது கோபத்தில் இருக்கிறார்கள் என்றும் கூறப்படுகிறது. 5 ஸ்டார் திரைப்படம் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமான நடிகை கனிகா தற்போது சன் டிவியில் ஒளிபரப்பான எதிர்நீச்சல் சீரியலில் ஈஸ்வரி கதாபாத்திரத்தில் நடித்து நல்ல வரவேற்பை பெற்றார். இந்நிலையில் ethirneechal serial முடிவடைந்த நிலையில் மீண்டும் சினிமாவில் தனது கவனத்தை செலுத்த உள்ளாராம். இதனால் தனது உடலினை மெருகேற்றும் விதமாக தீவிர உடற்பயிற்சி செய்து வருகிறார் நடிகை கனிகா. விஜய் டிவியில் வெற்றிகரமாக ஒளிபரப்பாகி வரும் சிறகடிக்க ஆசை சீரியலில் விஜயா கதாபாத்திரத்தில் பட்டையை கிளப்பி வரும் நடிகை அனிலா ஸ்ரீகுமார் தனது கணவர், மகள் மற்றும் தனது பெற்றோர்களுடன் எடுத்துள்ள புகைப்படத்தை இன்ஸ்டா பக்கத்தில் வெளியிட்டுள்ளார்.